காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். அப்படியே எல்லோரும் இருக்கிற இடங்களில் அந்த தேவனை நோக்கி அப்படியே இந்த துதியின் வேளையில் ஆண்டவரை நாம் ஒரு மனதோடு ஆண்டவருடைய நாமத்தை நாம் துதிக்க ஆரம்பிக்கலாம். அப்படியே யார் எந்த இடத்துல எந்த நிலைமையில் இருந்தாலும் அப்படியே ஆண்டவருடைய அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மகிமை நிறைந்த தேவனை அப்படியே நாம் நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. தூயாவியானவரே, உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய மகிமையினாலும் எங்களை நீர் நிரப்புவீராகப்பா. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் நீர் அசைவாடுவீராக, எங்கள் மேல் நீர் உலாவுவீராக ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை எண்ணி, ஆண்டவருடைய வல்லமையை எண்ணி, அவருடைய கிருபையை எண்ணி அப்படியே எல்லோரும் துதிக்க ஆரம்பிப்போமா? சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. மகிமை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம். மாட்சிமை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. தூய ஆவியே, அன்பினாவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் நல்லவரே, வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, வல்லவரே, தூய ஆவியே, அன்பினாவியே, ஆவியே துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வார வேண்டும் நல்லவரே வல்லவரே. ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கணுமே, உம்முடைய வல்லமை எங்களை ஆளுகை செய்யணுமே ஆண்டவரே. உம்மை துதிக்கும் போதெல்லாம் எங்கள் துயரங்கள், எங்கள் கலக்கங்கள், எங்கள் வேதனைகள், எங்கள் நெருக்கங்களை எல்லாம் மாற்றுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா, செருபாபேலின் உள்ள கையில் உள்ள அந்த தூக்கு நூலை கூட கர்த்தருடைய 7 கண்கள் கவனமாய் நோக்கி பார்க்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறோமே. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாய் இருப்பதாக ஆண்டவரே. எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் ஆண்டவரே, மன ரம்மியமாய் இருக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கும் நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்கள் மறைவிடமே, எங்கள் உறைவிடமே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல, கர்த்தர் என் பலனும் என் கோட்டையும் என் கீதமுமானவர் என்று சொன்னது போல ஆண்டவரே, நீரே எங்கள் பலனாயிருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. பராக்கிரமசாலியே எழுந்திரு என்று நீர் சொன்னது போல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் யார் யார் எந்தெந்த இடங்களில எந்த நிலைமையில் சோர்ந்து போய் இருந்தாலும் கர்த்தர் எங்களை பராக்கிரமசாலிகளைப் போல எங்களை எழுப்புகிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே, இயேசு ராஜா உம் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே, உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே, உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறைந்திருப்பேன். ஆராதனை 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 அப்பா அப்பா உங்களுக்கு தான். சொல்லுவோம், அவருக்கு ஆராதனை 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 அப்பா அப்பா உங்களுக்கு தான். என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே. சொல்லுங்க, என் பலனே என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே. என் மறைவிடமே மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. இந்த காலை வேளையில் ஆண்டவரை உயர்த்துவோம். மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. ஆராதனை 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 அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆம் ஆண்டவரே, எங்கள் ஆராதனை, எங்கள் துதி, எங்கள் கனம் எல்லாம் உமக்கு மாத்திரமே ஆண்டவரே. உம்மை உயர்த்துகிறோம், உம்முடைய திருநாமத்தை நாங்கள் பிரஸ்தாபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஆதலால் எங்கள் மத்தியில் வந்து எங்களுடைய கூக்குரலின் சத்தத்தை எல்லாம் கேட்டு எங்களுக்கு நீர் பதில் தருகிறவராய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு செயலாற்றுவீராக. எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்து உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர் இந்த புதிய ஆண்டில் நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். யோபின் புஸ்தகம் 23:14 பாருங்க. எனக்கு குறித்திருக்கிறதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை நிறைவேற்றி தர வாஞ்சியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசிகளை நாம் பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு சத்துரு பல வழிகளில் நமக்கு தடைகளை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் நிருபம் 1வது அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் பாருங்கள். பவுலடியார் எழுதுகிறார், நான் அடிக்கடி உங்களை காண வருகிறதுனால சில ஆவிக்குரிய வரங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் என் மூலமாய் கொடுப்பதற்கு அது பிரயோஜனமாக இருக்கும் என்று அங்கே எழுதுகிறார். அதனால தான் 1 தெசலோனிக்கேயர் 2:12 பாருங்கள். அதில் எழுதப்பட்டிருக்கு, நான் அநேக தரம் உங்களை காண பார்க்க வாஞ்சியாக இருந்தேன், பிசாசானவனோ தடை பண்ணினான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு குறித்திருக்கிறதை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதை நிறைவேற்றுவதற்கு சத்துருவானவன் தடைகளை கொண்டு வந்து கொண்டே தான் இருப்பான். அதுதான் மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13 வசனத்தை நீங்கள் பாருங்கள். அதில் தேவனுடைய வார்த்தை சொல்வது, தடைகளை மாற்றுகிற தேவன் ஆண்டவர். நம்ம பிசாசானவன் தடைகளை கொண்டு வருகிறான், ஆண்டவர் தடைகளை மாற்றுகிற தெய்வம். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி யோபின் புஸ்தகம் 42:2 சொல்லுது. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. இன்னும் ஏசாயா 43:13 பாருங்க. நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? ஆண்டவர் செய்ய நினைத்தது தடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய வாழ்வில் சில தடுமாற்றங்களை கொண்டு வந்து நாம் ஜெபிக்க விடாதபடிக்கு நாம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத கிரியைகள் அதை தடை பண்ணி கொண்டு தான் இருக்கும். அதுதான் நீங்கள் தானியேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 9வது அதிகாரம் 23 பாருங்கள். தானியேல் மிகவும் பிரியமானவராக இருந்த பொழுது வேண்டிக் கொள்வதற்கு முன்னதாகவே கட்டளை பிறந்தது என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் தானியேலின் புஸ்தகம் 10:21 20:21 நீங்கள் பாருங்கள். அங்கே பெர்சியாவின் அதிபதி தடை பண்ணினான், கிரேக்க தேசத்து அதிபதி தடை பண்ணினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த தடைகள் மாறுவதற்கு அங்கே ஒரு தூதனுடைய துணை தேவையாக இருக்கிறது. இன்னும் பிரதான தூதனுடைய துணையும் தேவையாக இருக்கிறது என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த புதிய ஆண்டில் நமக்கு எந்த தடைகளும் வராதபடிக்கு நமக்கு குறித்திருக்கிறதை ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அப்படியே தடைகள் மாறி நீங்கள் முன்னேறி போக வேண்டுமானால் சங்கீதம் 97:3 பாருங்க. ஆண்டவர் அவர் நமக்கு முன்னாக அவருடைய கடந்து போகும் பொழுது அக்கினி அவருக்கு முன்பாக கடந்து போகும், எதிரிகளை எல்லாம் பட்சிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினி. நீங்கள் ஆண்டவரை முன்னே கடந்து போவதற்கு நீங்கள் ஆண்டவரிடத்தில் இரக்கத்தை கேட்கணும். ஏசாயா 40:3 பாருங்க. நீங்கள் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், உங்களுடைய பள்ளங்கள் மலைகள் குன்றுகள் எல்லாம் பேர்ந்து போகும், பள்ளங்கள் நிரப்பப்படும், இப்படிலாம் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, யோபு 14:14 பாருங்க. எங்களுக்கு ஒரு மாறுதல் வருகிறது வரை நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த தடைகளை மாற்றுகிற தேவன் நமக்கு முன்னே கடந்து போவார். அவருக்கு முன்னதாக அக்கினி முன் சென்று நமக்கு எதிராக இருக்கிற தடைகளை எல்லாம் பட்சித்து அப்புறப்படுத்தி போடும். அதனால் அடுத்து நாம் ஆண்டவர் மாறுதல் வருகிறது வரை நீங்கள் ஜெபிக்க வேண்டும். யோபின் புஸ்தகம் 4:23 4-5 பாருங்கள். அதில் எழுதப்பட்டிருக்கு, என்னுடைய காரியங்களை நான் வரிசைப்படுத்தி, உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னும் அநேக காரியங்கள் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்ற முடியும், வரிசைப்படுத்தி அதற்கு ரிலேட்டடாக உள்ள அல்லது தொடர்புடைய வசனங்களினால் உங்கள் வாயை நிரப்பி அவர் சொல்லுகிற மறுமொழியை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை நேரம் நாங்கள் இணைந்து தேவனை துதித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து இணைந்து துதித்து உங்களுக்கு குறித்திருக்கிறதை சத்துரு தடை பண்ணாதபடிக்கு இணைந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அப்பா, நீ தடைகளை மாற்றுகிற தெய்வம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ தடைகளை மாற்றுகிற தெய்வம். நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று சொல்லி கேட்கிறீர். ஹல்லேலூயா. யோபு பக்தன் சொல்லும் பொழுது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதனை நான் அறிந்திருக்கிறேன். அப்பனே, எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் சேனைகள் எங்களுக்கு தடையை கொண்டு வந்தால் தூதர்கள் எங்களுக்கு துணை நிற்கிறார்களே. ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பணிவிடை நாவிகளாக தூதர்கள் இருக்கிறார்களே. ஹல்லேலூயா. பிரதான தூதர் இருக்கிறாரே. அப்படி ஓ ரோ திபான் மனோஷாரி ரோ அபரதிஷா, எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசிகளுக்கு நன்மைகளுக்கு கிருபைகளுக்கு ஹல்லேலூயா தடையை ஜெபங்களுக்கு தடையை கொண்டு வருகிற எல்லா அதிகாரங்களையும் இந்த காலை நேரத்தில் உடைத்தறிந்து அடியனுக்கு எங்களுக்கு தந்திருக்கிற கிருபா வரங்களின்படி உடைத்தறிந்து நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவனவன் தான் ஆளு கொடுத்த கிருபா வரங்களின்படி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல உக்கிரானக்காரனாய் உதவி செய்ய வேண்டும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. ஹல்லேலூயா. உம்மை துதித்து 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 தடைகளை உடைத்து முன்னேறி சென்றார்களே உம்முடைய பிள்ளைகள். எரிகோவின் தடைகள் உடைக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். செங்கடல் ரெண்டாய் பிளந்து போனதே, யோர்தான் பின்னிட்டு திரும்பி போனதே. ருபானா கரிஜாங் குண்டானா பார் ரதிஷா என எத்தனையோ பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கான தடைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த புதிய ஆண்டிலே இந்த தடைகளை மாற்றுகிற தேவன் இந்த பிள்ளைகளுக்கு முன்னே கடந்து போய் ஆலை பட்சித்து அப்புறப்படுத்தி ரிமனோ ரோதோ ரதிஷா அவருக்கு முன்பாக அக்கினி கடந்து போகும். ரதிபோ ஷரியா எதிரிகளை பட்சிக்கும். ருதிஷிகப ரபபா ஓனா ரூதி பனோ ரதிஷரியா பாப்பா. இந்த நாளிலே தடைகள் உடைந்து போகும்படிக்கு ஜெபிக்கிறோம். எரிகோ மதில் எம்மாத்திரம், செங்கடல் எம்மாத்திரம், யோர்தான் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. ஓ ரோதி பன் மனோஷாதி. இந்த ஆண்டிலே இந்த ஆரம்ப மாதத்திலேயே எங்கள் அருமையான பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியத்துக்கு இருக்கிற தடைகள் அங்கே மாறி போகும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமணத்திற்காக இருக்கிற தடைகள் மாறி போகும்படியாய் செபிக்கிறப்பா. நீர் தடைகளை மாற்றுகிற தேவன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. ஹல்லேலூயா. அப்படியே தடைகள் மாறி போகும். ருஜபா ராதிஷ அக்கினி பட்சிக்கட்டும். எந்தெந்த இடங்களில் தடைகளை சத்துரு கொண்டு வந்திருக்கிறானோ அந்த தடைகள் இந்த நாளிலே இப்பொழுது நிர்மூலமாகி போகும்படியாய் செபிக்கிறோம். எந்த குடும்பங்களிலே பள்ளங்கள் உயர்த்தப்பட வேண்டியிருக்கிறதோ, மலைகள் குன்றுகள் பெயர்க்கப்பட வேண்டியிருக்கிறதோ, கர்த்தருக்கு நாங்கள் வழியை ஆயத்தப்படுத்தி செல்கிறோம். என் ஆண்டவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாதே. ருதிஷிகாபாரா. எங்களுக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு குறித்திருக்கிறது ஒன்றும் தடைபடாதே. நான் செய்வதை தடுப்பவன் யார்? எடுத்து கொண்டு போ, ஆளு தடைகளை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லி இந்த அதிகாலை நேரத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் சொன்னீர், என்னுடைய பிள்ளைகளுக்காக ஆளுநர் நீங்கள் கட்டளை கொடுங்கள் என்று சொன்ன அருள் வாக்கின்படி இந்த பிள்ளைகளுக்கு வழியை திறந்து வைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தாவீதின் கூடாரத்தின் திறவுகோலை உன் தோளின் மேலே வைக்கிறேன், நீ வாசலை திறந்து வை என்று சொல்லி ஏசாயா 23:23 சொன்னபடி இந்த பிள்ளைகளுக்கு தடைகளை இந்த காலை நேரத்தில் உடைத்தறிந்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஏசாயா ஹல்லேலூயா 62:10 தடுக்கற்கல்லையும் இடறல் கல்லையும் புரக்கி விட என்று சொல்லியிருக்கிறீர். ரபனோராதி ஷிக்காபா ரபலப ரதி ஷாக்கா ரதி. ஓ, எல்லா தடுக்கற்கல்லையும் இடற்கல்லையும் பிடுங்கி எறிந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த புதிய ஆண்டிலே ஒரு ஆசிகளை நான் கொண்டு வருகிறோம். என் ஆண்டவர் சொன்னீர், நீங்கள் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை நான் கேட்பேன், கேட்டு இவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லி இருக்கிறீரே. அப்படியே தாலு திருமண தடைகள் மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும், ஜெபிப்பதற்கு இருக்க தடைகள் மாறட்டும். ஹல்லேலூயா. ஆலய கூடுகைக்கு இருக்கக்கூடிய தடைகள் மாறட்டும், அன்பு ஐக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மாறட்டும், பிரிவினையின் நடுச்சுவர் தகர்க்கப்படட்டும். அப்பா, எத்தனையோ குடும்பங்களில் புருஷன் மனைவி இடையில பிரிவினைகள் இருந்து கொண்டிருக்கிறது. கொண்டு வருகிற தடைகள் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் மாறி போகட்டும். ஹல்லேலூயா. தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக ரெண்டாய் கிழிந்து ஆறு துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாகி தடைகளை மாற்றுகிற என் தேவனுடைய பரிசுத்த அக்கினி ருதி ஷாக்காராபாலா நீ ஆட்டோ டச். ஹல்லேலூயா. இனி உனக்கு இடமில்லை என்று சொல்லி இந்த அதிகாலை நேரத்தில் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்கிறோம். எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரங்களையும் என் ஆண்டவர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்ட பொழுது ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றும் என்றும் சதா காலங்களிலும் உறுதியாய் வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை திரியதெய்வம் அருள் புரிவாராக. ஆமேன், ஆமேன், ஆ ஆ ஆ ஆமேன்.